ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? சுதாகர் பேசுகிறத நினச்சி ரூமில் கதறி அழுதுட்டு இருக்காங்க பாக்கியா. மறுநாள் காலையில் பார்த்தோம்னா கோபி, ஈஸ்வரி, செழியன், எழில் நாலு பேரும் ஹாலில் உட்காந்து இனியா பற்றி பேசி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது டூரில் இருந்து இனியா அனுப்பின போட்டோக்களை பார்த்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாக்கியா வர்றாங்க. அவளிடம் பேச்சு கொடுக்குறாங்க ஈஸ்வரி. பாக்கியா அமைதியாக இருக்கிறாங்க. இப்போ இப்போ எதுக்கு மூஞ்ச தூக்கி பரன் மேலே வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்ருக்கான். இனியாவை நினச்சி உனக்கு சந்தோஷமாகவே இருக்காதா அப்படின்னு கேட்குறா. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, எப்போவுமே பிள்ளைகளை பற்றி நினச்சிட்டு இருக்க முடியாது, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதை தொடர்ந்து செழியன், நீ இப்படியெல்லாம் பேச மாட்டேயே பேச மாட்டேயம்மா, ஏதோ நடந்திருக்கு, என்னன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்காங்க செழியன். எழிலும் கேட்டுட்ருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் பாக்கியா சொல்கிறா, என்னோட ரெஸ்டாரண்ட்டை இதுவரை யாரும் தொட முடியாத அளவுக்கு மைல்ஸ்டோனை தொட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவள் சொன்னதை புரிந்து கொள்ளாமல் இது சந்தோஷம்தான், சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தானே அப்படின்னு சொல்லி செழியன் சொல்கிறான்.
அதான் நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
அதுக்கு பாக்கியா, ஆமாம், ரெஸ்டாரண்ட்டை தாரை வார்த்து கொடுத்துட்டேன்.
உடனே ஈஸ்வரி, உன் பொண்ணு பேரில் தானே எழுதி கொடுத்துருக்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு பாக்கியா, உங்களுக்கு அது மட்டும்தான் தெரியும், அதுக்கப்புறம் நேற்று உங்கள் பணக்கார சம்மந்தி பேசினது எதுவும் உங்களுக்கு தெரியாதுல்ல, என் பொண்ணை வச்சு ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாரு, அங் உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு என்னை துரத்திட்டாருன்னு.
கோவமாக சொல்லிக்கிட்டு இருக்கா பாக்கியா. ஆனால் இப்போதும் கூட ஈஸ்வரி சுதாகருக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதை கேட்டுட்டு அவர் என்னை ஏமாத்தினதை விட நீங்கள் எல்லாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறது தான் எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. இனிமேல் நீங்கள் யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம். என் பொண்ணுக்காக ரெஸ்டாரண்ட்டை நான் எழுதி கொடுத்தேன்னு சொல் நினச்சிக்கிறேன். எப்போவுமே ஜீரோவில் இருந்து ஆரம்பிப்பேன், அதே மாதிரி இப்போவும் ஜீரோவில் இருந்தே ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பாக்கியா. அதை அடுத்து சுதாகரை பார்ப்பதற்காக அவருடைய வீட்டுக்கு கோபியும் செழியனும் கிளம்பி போகிறாங்க. அப்போது அவன் நல்லவனை போல பேசி நடிக்கிறாங்க சுதாகர் கோபிக்கிட்ட. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைந்துள்ளது.